Hi friends, welcome to Kumari Rethus YouTube channel. இன்னைக்கு நம்ம வீடியோவில் கேப்டன் விஜயகாந்த் அவங்கள பற்றி பார்க்க போகிறோம். விஜயகாந்த் அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள ராமராசபுரம் என்னும் சிற்றூரில் பிறந்திருக்காங்க. பின்னால விஜயகாந்த் அவங்க குடும்பமே மதுரை திருமங்கலத்துக்கு குடிபெயர்ந்தாங்க. அங்கே தான் ஃபுல்லாகவே அவர் வளர்ந்தது. மதுரையிலிருந்து நிறைய சினிமா கனவுகளோட சென்னைக்கு வந்த விஜயகாந்த் அவங்களுக்கு துணையாக வந்தது அவரோட உயிர் நண்பர் இப்ராஹிம் ராகுத்தர். விஜயகாந்த் அவங்கள எப்படியாவது ஒரு பெரிய நடிகராக்கி பார்க்கணும்னு ஆசைப்பட்டது அவரோட உயிர் நண்பர் இப்ராஹிம் ராகுத்தர் தான். கேப்டன் அவங்க ஆரம்ப காலகட்டத்தில் சினிமாவுக்கு வாய்ப்புகள் தேடும்போது பல அவமானங்களை சந்திச்சிருக்காங்க அவங்களோட நிறத்தினால. ஆனால் அந்த நிறம் தான் பின்னால பெரிய வெற்றியா இருந்தது அவருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு இளமைக்கு இனிமைங்க படம் மூலியமா வில்லனா தமிழ் சினிமாவுக்கு அறிமுகம் ஆனாரு. ஆரம்ப காலகட்ட சினிமா வாழ்க்கையில் அவர் கடுமையாக போராடி இருந்தாலும் எண்பதுகளில் அவர் முன்னணி ஹீரோவாக வந்துட்டாரு. அவர் நடித்த பல படங்கள் மிகப்பெரிய வெற்றி படங்களாக அமைஞ்சிருந்து பரதன், சேதுபதி ஐபிஎஸ், ராஜநடை, செந்தூர பூவே, அம்மன் கோவில் கிழக்காலே, வைதேகி காத்திருந்தாள், சின்ன கவுண்டர், கேப்டன் பிரபாகரன், வானத்தை போல இந்த மாதிரி பல வெற்றி படங்களை தமிழ் சினிமாவுக்கு விஜயகாந்த் அவங்க கொடுத்துருக்காங்க. விஜயகாந்த் அவங்க கடன்ல இருந்த நடிகர் சங்கத்தை மீட்டெடுத்திருக்காங்க. அவங்க நடிகர் சங்க தலைவராகவும் இருந்திருக்காங்க. விஜயகாந்த் அவங்க அரசியலுக்கு வரதுக்கு முன்னாடியே ஏழை மக்களுக்கு நிறைய நலத்திட்டங்களை வழங்கியிருக்காங்க. பசினி வந்தவங்களுக்கு பசியாற்றுவதில் அவருக்கு நிகர் அவர்தான். விஜயகாந்த் அவங்க அரசியலில் தேமுதிகன்னு ஒரு கட்சியை தொடங்கியிருந்தாங்க. அந்த கட்சியில் அவரால் பெரிய அளவில் ஜெயிக்க முடியல. காரணம் என்னன்னா, சினிமாவில் அவ்வளோ அற்புதமாக நடிக்க தெரிந்த அந்த மனிதரால் நிஜத்தில் நடிக்க முடியலை. அரசியல் அவரால் பொய்யா நடிக்க முடியல. அதனால் பல விமர்சனங்களை அவர் சந்திச்சாரு. இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு சிறந்த ஒரு அரசியல் தலைவரை இன்னைக்கு எல்லாருமே இழந்துட்டாங்க. விஜயகாந்த் அவங்க பிரேமலதாங்கிறவங்கள தான் மேரேஜ் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.